எல்லோருக்கும் வணக்கம். இனியெல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். தொடர்ச்சியா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சர்க்கரை நோயாளியும் குணமாகணும்னு பர பிரார்த்தனை பண்ணி தான் இந்த வீடியோக்களை நான் போடுறேன் உள்ளூர. இந்த பதிவு வந்து உங்களுக்கு முக்கியமாக கண்டிப்பாக தேவை. அதுவும் குறிப்பாக ஆண்களுக்கான இந்த பதிவை நான் போடுறேன். அடுத்த பதிவு பெண்களுக்கு எப்படி இதனால் பாதிப்பு வருது அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இன்றைய பதிவில் ஆண்களுக்கு ஏன் இந்த சர்க்கரை நோய் அதிக தொல்லை தருகிறது அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. என்கிட்ட வந்த பேஷண்ட்டுகள் பல நூறு பேஷண்ட்டுகள் நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் ஆண்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு ஒரு காரணம் பெரும்பாலும் நான் பார்க்கறது வந்து அவங்க வந்து திருமணம் செய்யறதுக்கு முன்னால சர்க்கரை நோய் இல்லைங்கிறாங்க. திருமணம் செய்த பிறகு சர்க்கரை நோய் வந்ததா என்கிட்ட நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல வயதான தம்பதிகள் வந்து நாற்பது வயதை கடந்தவர்கள் வந்து சர்க்கரை நோய் உள்ள வரத்துக்கு, அதாவது டைப் டூல உள்ள வரத்துக்கு மிக பெரும் காரணமாக இருக்கிறது வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் வந்து பெண்கள் காரணமாக இருக்காங்க. அதாவது மனைவிமார்கள், கணவனுக்கு மனைவிமார்கள். ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரு நல்ல கணவனுக்கு மனைவி அமைவறது தான் ரொம்ப ரொம்ப சோகமான விஷயம், வருத்தமான விஷயம். அது நல்ல மனைவி அமைவதில்லை. குடிகாரன், திருடன், ரவுடி, இந்த மாதிரி மோசமான குணநலன் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. அந்த மனைவிகள் எல்லாம் அருமையா பணிவிட செய்வாங்க. அந்த மாதிரியும் சில விசித்திரமான பெண்களும் இருக்காங்க. அவங்களும் என்கிட்ட வந்திருக்காங்க. அவங்க ஒரு அம்மா, அவங்க வந்து ஒரு டாக்டர், அவங்க டாக்டர் அவங்க நம்ம அதெல்லாம் பேரெல்லாம் சொல்லலை, டாக்டர் அவங்க. அவர் வந்து கணவர் வந்து அவர் ஒரு சர்க்கரை நோயாளி. அவரை எல்லாம் சுத்திட்டார், தமிழ்நாடு பூரா சுத்திட்டு அவர் முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது கீழே வரவே இல்லை. என்கிட்ட வந்து நூத்தி இருபத்தி ஏழு பண்ணி குணம் பண்ணி அனுப்பிச்சேன் வித்தின் ஒன் மந்த்ல. அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அந்த ஒய்ஃப், அந்த அம்மாவும் அவங்களும் ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு மாசம் என்கிட்ட வந்து கவுன்சிலிங் பண்ணிட்டு போனாங்க. வேற கவுன்சிலிங் என்னன்னா, அவர் சொ அந்த அம்மா சொல்றத அவர் கேட்கறது இல்லை.
சில விஷயங்கள்ல சில சங்கடங்கள்லாம் அவர் கொடுத்துட்டாரு. அந்த அம்மா செஞ்சு கொடுக்குற உணவுகளை அவர் சாப்பிட்றதில்ல, கடையில் சாப்பிட்றது இல்லை வேற எங்கேயாவது சாப்பிட்றது. ரொம்ப வருத்தப்பட்டாங்க என்கிட்ட, இந்த மாதிரி இருக்கு சார், ஒன்றுமே பண்ண முடியல, நல்ல முறையில் நான் அவர் நிறையா சாப்பிட்டுன்னு தான் நான் செஞ்சு தரேன், ஆனால் இந்த மாதிரி எங்கேயோ போய் சாப்பிட்டு வராரு சார், கடையில் சாப்பிட்றாரு, எனக்கு வருத்தமாக இருக்குது. அப்படியும் வந்து சில உத்தம பத்தினிகளும் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து மனைவிகள் வந்து சரியில்லை, அது எனக்கு தெரிஞ்சு சரியில்லை. ஒரு நபர் வந்து அவர் பேங்க்ல இருந்து ரிட்டையர்ட் ஆனவர், நல்ல வசதியான நபர், பென்ஷனும் நிறைய அளவுக்கு வந்துட்டு இருந்தது. எழுபத்தி ரெண்டு வயது அந்த நபர். அவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவர் சில வருட சர்க்கரை நோயாளி. என்கிட்ட வரும்போது அவர் இன்சுலின் பேஷண்ட் வேற. நான் டயட் சார்ட்டுக்கு முதல்ல அவங்க கிட்ட கேட்டேன், அந்த அம்மா கிட்ட கேட்டேன். முதல்ல இதுதான் நான் கேட்பேன் மனைவிகள் கிட்ட, இதாங்க அம்மா ஒரு ரெண்டு சப்பாத்தி அவருக்கு செஞ்சு கொடுக்க முடியுமா, நைட்ல இரவு நேரத்துல ரெண்டு சப்பாத்தி செஞ்சு கொடுக்க முடியுமான்னு. அந்த அம்மா நேரடியாக என்னை தாக்குறாங்க, இல்லை சார் அதெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு டைம் இல்லைங்கிறாங்க. அவருக்கு எழுபத்தி ரெண்டு, அந்த அம்மாவுக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு இருக்கும், டைம் இல்லைங்கிறாங்க. இல்லைம்மா உங்க மகன் விட்டு எங்கேயாவது கடையிலையாவது, இல்லை இல்லை அவனுக்கெல்லாம் வேலை நிறையா இருக்குங்க சார், ஒதுக்குறாங்க சார். நம்ம அந்த காலத்தில் ஒரு பழமொழி கேட்டுக்கிறோம், இல்லானே இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாயும் வேண்டாலும், காசு இல்லைன்னா ஒதுக்கிடுறாங்க, அது வேற விஷயம். ஆனால் பணம் இருந்தும் புறக்கணிக்கக்கூடிய கணவன்மார்கள் வந்து ஏராளமாக இருக்காங்க. என்னுடைய இதில் நான் பார்த்துட்டேன். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, என்னதான் நீங்கள் ஆர்ப்பாட்டமாக என்கிட்ட வர பேஷண்ட் சொல்லுவாங்க, சார் அவங்க செய்யலைன்னா கூட நான் செஞ்சு சாப்பிட்டுக்கிறேம்மா, அவங்களுக்கு செய்ய தெரியாது. சில உணவுகள்லாம் வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணும். மூணு வேளையும் கடையில் சாப்பிட்ற கணவன்மார்களையும் எனக்கு தெரியும், பரிதாபம் அதெல்லாம். ஒரு ஆடிட்டர் ஒருத்தர் நாற்பத்தி நாலு வயசு, அவர் இன்சுலின் பேஷண்ட்டு, அவர் வந்து குறைச்சிட்டார், இன்சுலினையும் குறைச்சி சுகரையும் குறைச்சிட்டார். அந்த அம்மா சொல்கிறாங்க, நான்லாம் எதுவும் செஞ்சு தர மாட்டேன், நீங்கள் சொல்கிற டயட்டெல்லாம் நான் என்ன சொல்லுவேன், இட்லி சுட்டு கொடுப்பேன், சட்னி சாம்பார், முட்டை ரோஸ்ட், இப்போ முட்டை ரோஸ்ட் ஐயர் அவர், மசால் ரோஸ்ட் நெய் மசால் போட்டு கொடுமாமே, அதுக்கெல்லாம் லேட் ஆகும் சார், என்னால் முடியாது, நான் எங்கள் பொண்ணுங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு ஆண் எப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு தூண் மாதிரி ஒரு கணவன் இல்லைன்னா அந்த பொம்பளை அனாதையாக்கப்படுவா. இளமையில் கணவனை இழப்பதும் முதுமையில் மனைவியும் இழப்பதும் ஒரு தம்பதிக்கு வந்து அழகல்ல. அதுதான் வருத்தமான விஷயம், அதுதான் ஆபத்தான விஷயம், அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த நோயிலிருந்து வெளிவர முடியாத அந்த டைப் டூ பேஷண்ட்டுக்கு தவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இருவரில் ஒருவர் யாராவது மிக மோசமான குணநலன் உள்ளவங்களா இருக்காங்க. அறிவுள்ளவன் தாழ்ந்து போயிடலாம், தவறே கிடையாது. மனைவி கிட்ட அடிமையாகிறது என்ன பெரிய விஷயமே கிடையாது. அறிவுள்ளவன் தாழ்ந்து போயிடலாம், சரிம்மா ரைட் ஓகே ரைட் அப்படின்னு போயிடலாம். ஆனா வருத்தம் உள்ளூர இருக்கும்ல. இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. அவங்க நல்லா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்காங்க, பட் நோயாளி ஆகிட்ட பிறகு கடைசி காலத்துல ஒரு துணை வேணும் தான் நம்ம பண்றோம். அந்த துணையே வந்து நமக்கு எதிரி ஆகிட்டா நம்ம எப்படி சமாளிக்க முடியும்? வர பேஷண்ட்டுகளை வச்சு தான் நான் சொல்றேன்.
இருவரில் ஒருவர் யாராவது அனுசரிக்கலைன்னா அந்த பேஷண்ட்டுக்கு சர்க்கரை அளவு குறையாது. சும்மா வீடியோ பார்த்தெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனமே இல்லை. அதே போல் இன்னொரு நபர், அவர் வந்து பிராமணர் தான். அவர் சமீபத்தில் கூட எனக்கு தொடர்புல வந்தார். இந்த வீடியோ அவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு இது போகும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக போகும். சில கமெண்ட்ஸும் போடுவார், அந்த அம்மாவும் போடுவாங்க. ஒரு ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த அம்மா வந்து ஒரு மூணு மாதம் ஊரில் இல்லை, அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. இவர் சிங்கிளாக இருக்கார். என்ன இல்லை, அந்த அம்மா இங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதான் சொன்னார். அதாவது ஏதோ ஒரு இது, அந்த அம்மா இங்கே இருக்காரு, கொஞ்ச நாள் போயிட்டு மறுபடியும் வந்துட்டாங்க. தொடர்ச்சியாக அவர் வந்து என்கிட்ட கான்டாக்டே இல்லாமல் இருந்தார். அப்புறம் நார்மலுக்கு வந்துட்டார். நான் கேட்டேன், சார் இவ்வளோ நாள் எப்படி சமாளிச்சிங்கன்னு கேட்டேன். அவருக்கு வயது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு இருக்கும். இப்போ ரிட்டையர்டு ஆகிட்டார். ரிட்டையர்டு ஆகிட்டார். இந்த வீடியோவை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்தா என் லைனுக்கு வருவார். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. நல்லதோ கெட்டதோ சார், என் ஒய்ஃப் இல்லைன்னா நான் இன்னைக்கு இருக்க மாட்டேன்னாரு. என்கிட்ட பதிவு பண்ணார், ஃபோனில் சொன்னார், என் ஒய்ஃப் இல்லைன்னா இன்னைக்கு நான் இருக்க மாட்டேன். என்ன நாலு வார்த்தை திட்டிட்டாவது அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க சார், அவங்க இல்லைன்னா நான் ஏதுங்கிறேன். அந்த வார்த்தையெல்லாம் சார் நீங்கள் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் கிடைக்காது சார் அந்த வார்த்தை. என்கிட்ட வர ஒரு பேஷண்ட் ஒரு அறுபது வயது அறுபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். கடையில் தான் சாப்பிட்றேன். என்ன ஒரு விஷயம், அவர்கிட்ட பணம் இருக்கு. ஒரு உணவு இதை செஞ்சு சாப்பிட்டேன்னா அந்த வாய்ப்பு நமக்கு இல்லைங்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஒரு மருத்துவர்கள் வந்து முதல்ல என்ன செய்யணும்னா, ஒரு பேஷண்ட் உள்ள வந்தோடனே அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் விசாரிக்கணும். குழந்தைங்க எத்தனை, வருமானத்துக்கு என்ன பண்றீங்க, மனைவி என்ன செய்யறாங்க, உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு தருவாங்களா, இணக்கமா இருக்காங்களா. நான் சொல்றது அப்படிதான் கேட்க சொல்ல, செக்ஸை நான் கேட்க சொல்ல. அந்த மாதிரி கேட்டாலும் டாக்டர் உள்ள போயிடுவான், அது வேற விஷயம். இந்த மாதிரி கேட்கறது இல்லை மருத்துவர்கள், கேட்கறது இல்லை. மருந்தை நம்பியே எழுதி கொடுத்துட்றாங்க. மருந்து இந்த சர்க்கரை நோய், இந்த பதிவுலையும் நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அந்த சர்க்கரை நோய்க்கும் மருந்து கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. மருந்து இருக்குன்னு எவனாச்சும் சொல்லட்டும் சார், பாத்துக்கலாம். மருந்து இருக்குன்னு சொல்லிட்டோம், மாத்திரை இருக்குன்னு சொல்லிட்டோம். சர்க்கரையை வந்து குறைக்கக்கூடிய அல்லது கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது குணமாக்கக்கூடிய மாத்திரைகள் இருக்கான்னு மட்டும் சொல்லிட்டோம். சர்க்கரை வந்து உடலுக்குள்ளார போகாத தடுக்கிற மாத்திரை இருக்கு, ஜீரணத்துல கோளாறை உண்டு பண்ணக்கூடிய மாத்திரை இருக்கு, கல்லீரலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அந்த சர்க்கரையை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சர்க்கரை மாத்திரைக்கு இருக்கிறது. உடலுக்கு தேவையான சர்க்கரை சத்து போகலைன்னா உடல் பூரா நஞ்சு போயிடும்னு நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். அதனால முதல் நிலையில சிகிச்சை வர்றதுக்கு முன்னால உங்கள் மனைவி உங்களுக்கு ஒத்துழைப்பாங்களான்னு பார்த்துக்கோங்க.
ஒரு பேச்சுலர், அவருக்கு நான் இங்கேருந்தே குணம் பண்ணிட்டேன். ஒரே நாள் தான் ஃபோன் பண்ணார் டிரைவர், அவரு குணம் பண்ணிட்டேன் சார், நீங்கள் எப்படி சமையல்லாம் அப்படின்னா, இல்லை சார் நானே செஞ்சுக்கிறேன், உங்கள் இதை பதிவெல்லாம் நான் பார்த்துட்டு நான் ஸ்டவ் எல்லா உணவுகளையும் வாங்கி வச்சுட்டேன், நானே செஞ்சுக்கிறேன். நாலஞ்சு நாள் செஞ்சிருப்பார் போல. அதுக்கப்புறம் என் லைனுக்கு வரல, அதோட கட் பண்ணிட்டார். எத்தனை நாளைக்கு செய்ய முடியும்? செய்ய முடியாது. அதனால தான் நான் என்ன சொல்றேன், நோயில படுக்காதீங்க. அதாவது பாயில் படுத்து நோயில் விழுந்தால் காதல் காணல் நீரேன்னு ஒரு பாட்டு இருக்கு. இது மாலை நேரத்து மயக்கன்னு ஒரு பாடல்ல வரும். அந்த பாட்டுல அது ஏவிஎம் ராஜன் பாடுவார். நோயில் விழுந்துருச்சுன்னா முடிஞ்சுதாங்க, காதல் ஆகுது கத்திரிக்காய் அதெல்லாம் விட்டுட்டு ஓடிடுவான். நீங்க படுத்துட்டு ஒண்ணுக்கும் வெளிக்கும் போயிட்டீங்கன்னா எந்த பொண்டாட்டி உங்களுக்கு செய்வா? அதெல்லாம் வேலைக்கு சமையலே செய்யாத பொம்பளை உங்களுக்கு கழுவுற வேலையே செய்வா? செய்ய மாட்டான். சும்மா இந்த கம்பீரமா பேசுறது வீண் ஜவடாப்பு இதெல்லாம் விட்டுருங்க சார். சர்க்கரை நோய் வந்து ஆபத்தான நோய், வந்தால் நிறைய சிரமங்களை சமாளிக்க வேண்டியது வரும், மரணம் வராது. அதுதான் சிக்கல் இதில் இருக்கிறது. மரணம் வந்துருச்சுன்னா போய் சேர்ந்துடலாம் சார், மரணம் வராது. இதுல சித்தரவாதப்பட்டு சாகடிக்கும் சார், உயிரோட உயிரோட கொல்லும். யாரை வச்சையும் நீங்க அதை சரி பண்ண முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்களே முயற்சி பண்ணி இந்த சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வர முயற்சிகளை பண்ணுங்க. கடைசி காலத்துல உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாத பல ரகசியங்களை நான் சொல்லிடுவேன். அதனால முதல் நிலையில இந்த சர்க்கரை நீங்க எந்த வீடியோ வேணாலும் பாருங்க, முதல்ல இந்த மனைவி வீடியோவை பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் எளிதாக குணப்படுத்தலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிக்கணும். அதுதான் கண்ணதாசன் எழுதுறார், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடு உறவாட வேண்டும். அவர் பேச நினைக்கிறதெல்லாம் மனைவி பேசணுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப மனைவி செய்யணும். அதாவது கண் பார்வையிலே புருஷன் என்ன சொல்றான்னு புரிஞ்சுக்கிற மனைவி இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா? பத்ரகாளி படத்துல சிவகுமார் சொன்ன மாதிரி கணவன் நோக்கம் அறிஞ்சு நடக்கிற பொண்டாட்டி இருந்துட்டா புருஷனுக்கு வேற ஏக்கம் ஏண்டியே வருதுன்னு பாரு பத்ரகாளிங்கிற படத்துல சிவகுமார். அந்த மாதிரி அந்த மாதிரி கணவன் மனைவி வாய்ச்சாதான் சார் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த இந்த மாதிரி சிக்கல் இக்கட்ட இந்த தொந்தரவு வந்து பிராமணர்கள்ல நான் பார்க்கல சார், அதிகமா பார்க்கல. ஒரு சிலர் இருக்காங்க. ஆனா மற்ற அந்த ஜாதியில வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. பிராமணர்கள் வந்து வயசானா கூட அந்த அம்மா பாத்துக்கிறாங்க. பெரும்பாலும் நான் பார்த்துருக்கேன் ஓரளவுக்கு ரெண்டு பேரும் இணக்கமாவே வருவாங்க. என்கிட்ட மெட்ராஸ்ல இருந்து ஒரு தம்பதி வந்தது. அவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு, ரிட்டையர்ட் ஆனவர், வயசானவர் தான் அவர், எழுபத்தி ரெண்டு இருக்கும். அந்த அம்மாவும் அவங்களும் இங்கே வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போனாங்க, குணமாயிட்டு தான் போனாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, முதல்ல இதை நீங்கள் சரி பண்ணுங்க, எல்லாமே குணமாகும். அடுத்து வருவது நல்ல காலமாக இருக்கும். சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரும் ரகசியங்களை சொல்லும் ஒரே நபர் நான் தான் இந்த உலகத்துலன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக வெளியே வந்துடும். சர்க்கரை நோயை முழுமையாக குணமாக்கக்கூடிய ரகசியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நிறைய பேர் குணமாக இருக்காங்க. நீங்களும் பலனடைங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டைட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் நான் போட மாட்டேன். ஆதரவு கொடுங்க சார். வணக்கம்.